maharashtra மாநிலத்தில் வந்து hindi திணிப்பு, அதாவது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் வந்து கட்டாய மொழியாக hindi மொழி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது இந்த சட்டம் இயற்றப்பட்டு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான நிலையில தொடர்ச்சியா தென் மாவட்டங்கள்ல வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில தென் மாநிலங்கள்ல இன்னமும் புதிய கல்விக் கொள்கையை வந்து அமல்படுத்த முடியல. புதிய கல்விக் கொள்கையான எதிர்ப்பு வந்து மிக அளவுல இருக்கு. புதிய கல்விக் கொள்கை பல விதங்களில் வந்து மாநில உரிமைகளை பறிக்கிறதா இருக்கு மற்றும் மாணவர்களோட கல்வி பயிலும் திறனை பறி பறிக்கக்கூடியதா இருக்கு. மாநில உரிமையை பறிக்கிறது அப்படின்னு எப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, மொழி முதல்ல முதல் முக்கியமான விஷயம் கட்டாய மொழி திணிப்பு. அதுல வந்து மூன்றாவது மொழியே hindi தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாஜக வந்து hindi திணிப்பை வந்து மிகப்பெரிய மேல நம்ம அளவுல தடுக்குது அப்படிங்கிறதான். இப்போ இதை வந்து நம்ம வந்து தமிழகம் போன்ற தென் மாநிலம் வந்து கேள்வி எழுப்பும் போது என்ன சொன்னுச்சுன்னா, கட்டாயம் மூன்று அதாவது மூணாவது மொழி வந்து இருக்கணும், அது இந்தியன்லாம் கிடையாது, நீங்க உங்களுக்கு விருப்ப மொழி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த பொய் இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டிருக்கு. அதாவது maharashtra மாநிலத்துல அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு வந்து பள்ளி படிப்புல வந்து hindi வந்து கட்டாயம், மூணாவது மொழியா hindi கட்டாயம் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து அங்க உள்ள எதிர் எதிர்கட்சிகள், அரசியல் கட்சிகள் வந்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய அளவில் வந்து இந்திய அளவில் பேசப்பட்டு இருக்கு அப்படிங்கிறதான். அதை தொடர்ந்து maharashtra மாநிலத்தில் வரக்கூடிய தேர்தலில் கூட மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ரெண்டு பிரிவினர் இந்த சம்பவத்தினால ஒன்று சேரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சம்பவம் வெளி வந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து சிவசேனா கட்சியினுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மராட்டிய பள்ளிகளில் இந்திய கட்டாய மூணாவது மொழியாக ஏற்பதை திணிப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. hindi மீது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு மொழி இப்படி திணிப்பது ஏன்? அது hindi மேல எங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. இப்பயும் தமிழ்நாட்டிலையும் அதை தான் சொல்றோம். எல்லா மாநிலங்களையும் இந்தியோ ஒரு மொழியின் மீது தனிப்பட்ட விருப்பம் வந்து எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் அது குறிப்பாக கிடையாது அப்படிங்கிறது தான். எங்களுக்கு தேவைன்னா எங்களுக்கு தேவையான விருப்ப மொழியை நாங்கள் எப்போ வேணாலும் படிச்சுப்போம், அதுக்கு நீ hindi தான் படிக்கணும் அப்படின்னு திணிக்கிறது தான் இங்கே பிரச்சனையா இருக்குதுங்கிறத தமிழகம் போன்ற தென் மாநில தென் மாநிலங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு இருக்கோம். அதை தான் வந்து சிவசேனா கட்சியினோட தலைவர் அதை தான் பேசியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவசேனாவோட கட்சி தலைவர் இன்று பேசியிருக்காரு. நேற்று வந்து அந்த அறிவிப்பு வந்த உடனே நேற்று வந்து நிர்மல் சேனா கட்சியின் தலைவர் வந்து ராஜ் தாக்கரே வந்து என்ன பதிவு பண்ணியிருப்பாருன்னா, அவர் வந்து இன்னும் வந்து கடுமையாக விமர்சிச்சிருப்பார். என்னன்னா, இந்திய வந்து நீங்க வந்து மராட்டிய மண்ணில் இந்தியை திணிப்பது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும், மிகப்பெரிய போராட்டத்துக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஒருபோதும் வந்து மராட்டிய மண்ணில் நாங்கள் இந்தியை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அப்போ தொடர்ச்சியாக ஒரு மாநிலத்தின் மீது ஒரு மொழியை வந்து அழிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய மாநில சுயாட்சியிலிருந்து ஒரு மாநிலத்தோட உரிமை பறிப்பு, பன்முகைத்தன்மைக்கு எதிர்ப்பு அப்படின்னு பல எதிர்கட்சி தலைவர்கள் பேசிட்டு இருக்கிற நிலையில maharashtra மாநிலத்தை வந்து இந்தி மொழி கட்டாய மொழியா திணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. இப்போ இந்த அடிப்படையில தொடர்ச்சியா இதற்கான போராட்டங்களும் எதிர்ப்புகளும் வந்து நம்மளுக்கு தேவை. தென் மாநிலங்கள்ல மட்டும் இருந்த அந்த இந்தி இந்தி எதிர்ப்பு, இந்த இந்தி போராட்டங்கள் இருந்து இன்னைக்கு வட மாநிலத்திலும் தொடங்கியிருக்கு. அதை வந்து இன்னும் விரிவுபடுத்தணும். கண்டிப்பா எந்த மாநிலங்கள்லையும் இந்தியை வந்து அனுமதிக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலைமை வந்து பல அதாவது வட வட மாநிலங்கள்ல பல மாநிலங்கள் இன்னைக்கு தன்னுடைய சொந்த மொழியை இழந்திருக்கு அப்படிங்கிற அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தி வந்து மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கிறது தான். அப்போ வந்து இந்தி வந்து அப்ப வந்து உத்தவ் ராஜ் தாக்கரே வந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்தி வந்து ஒரு ஆட்சி மொழி கூட கிடையாது, இந்தியா வந்து ஒரு ஒன்றியம், இந்தியா இந்தியா வந்து ஒரு ஒன்றியம், இந்தியாவுக்கு வந்து ஒரு ஆட்சி மொழி கிடையாது, ஆட்சி மொழியே இல்லை. அப்போ வந்து நீங்க இந்திய வந்து வலுக்கட்டாயமா திணிக்கிறீங்க. இப்படி வந்து இந்தியை திணிப்பது மூலியமா நீங்க இந்திய ஆட்சி மொழி ஆக்கிறதுக்கு வந்து வழிவகுக்கிறீங்கிறது பலருடைய கருத்தாக இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. அப்போ இந்தியாங்கிற ஒரு ஒன்றி ஒன்றியத்துல பல பல கலாச்சாரங்கள், பல இனக்குழுக்கள் சேர்ந்ததா மாநிலங்களா வந்து இங்க இருக்குது. இந்த நிலைமையில பல கலா பல கலாச்சாரத்துக்கு வந்து பங்கு விளைவிக்க இடையில தொடர்ச்சியாக ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம்ன்றது மூலியமாகவும் பள்ளி படிப்புலையும் புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பெயர்ல இது வந்து இந்தி மொழி திணிப்பு அப்படிங்கிறது மிக பெருசா இருக்கு. இதற்கு எதிராக தமிழ்நாடு வந்து பல ஆண்டுகளா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து போராடிட்டு இருக்கு. இன்னமும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்கிறது தொடரும், தென் மாநிலங்கிறது அது வீரியம் பெறும் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தா இருக்கு. அதுதான் உண்மையும் கூட. அது வந்து வரலாற்று நிகழ்வா இருக்கு. கண்டிப்பா இந்திக்கு எதிரான இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது வட மாநிலங்களும் சரி, தென் மாநிலங்களும் சரி, எந்த மாநிலத்தோட உரிமையும் இங்க பறிக்கப்படக்கூடாது, எந்த மாநிலத்தோட தாய்மொழியும் இங்க இழக்கக்கூடாது அப்படிங்கிறதா முக்கியமான கோரிக்கையா இருக்கு. நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.